யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வளாகத்தில் மாவீரர் தினமான இன்று வடமாகாண சபை உறுப்பினர்களான அனந்தி சசிதரன், பொன்னுத்துரை ஐங்கரநேசன் மற்றும் உயிர்நீத்த மாவீரர்களின் உறவினர்கள் மாவீரர்களுக்கு நினைவு சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தியுள்ளனர். மாவீரர் தினத்தை முன்னிட்டு நல்லூர் ஆலயம் மற்றும் ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் புலனாய்வாளர்களின் நடமாட்டம் அதிகளவில் உள்ள நிலையிலும் வடமாகாண சபை உறுப்பினர்கள் தமிழீழ விடுதலைக்காக உயிர் நீத்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகளை சேர்ந்த 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்த இந்த நாளில் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு கடமைப்பட்டுள்ளதாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட வடமாகாண சபை உறுப்பினர் MK Sivajilingam குறிப்பிட்டார். உயிர்நீத்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்த மறப்போமானால் தமிழீழ விடுதலையை கோருவதற்கு தகுதியற்றவர்களாகி விடுவோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாங்கள் இன்றைக்கு மாவீரர் நாளிலே நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வீர வணக்கத்தை செலுத்தி நிற்கின்றோம். தமிழீழ தேசிய விடுதலை போராட்டம் நடைபெற்று அது தமிழ் இனத்தினுடைய எழுச்சி போராட்டமாக, உரிமை கோரிக்கைகளாக, பல்வேறு ஒப்பந்தங்களாக செய்யப்பட்டு எங்களுடைய ஜனநாயக வழி போராட்டங்கள், அகிம்சை வழி போராட்டங்கள் தோற்கடிக்கப்பட்டதை தொடர்ந்து 1969 தமிழ் ஈழத்துக்கான ஒரு ஆயுத போராட்டம் தான் சரி என்ற அடிப்படையிலே விடுதலை இயக்கங்கள் ஆயுத போராட்டத்தை விடுதலை இயக்கம் ஆரம்பித்த பொழுது, தமிழீழ விடுதலை இயக்கம் ஆரம்பித்த பொழுது, பின்னாளிலே அது பலவேறு இயக்கங்களாக வந்த பொழுது 74ஆம் ஆண்டிலே தமிழின் புதிய புலிகள் இயக்கம் தோற்ற பெற்று 76ஆம் ஆண்டு மே 5ஆம் நாளிலே தமிழீழ விடுதலை புலிகள் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து பல்வேறு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த 50,000க்கு மேற்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய இன்னுயிர்களை ஈகம் செய்திருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். அதே போல ஏனைய இயக்கங்களைச் சேர்ந்த வீர மறவர்களும் தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மாவீரர் தினத்திலே நவம்பர் 27ஆம் தேதியிலே நாங்கள் அந்த இறந்து போன அத்தனை மாவீரர்களுக்கும், வீர மறவர்களுக்கும், மா மனிதர்களுக்கும், நாட்டு பற்றாளர்களுக்கும், பொதுமக்களுக்கும் நாங்கள் அஞ்சலி செலுத்தி நிற்கின்றோம். இன்றைக்கு அந்த வீர வணக்கத்தை செலுத்துவதற்கு சகோதர படுகொலையிலே கொல்லப்பட்ட அத்தனை இயக்க வீரர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்தி நிற்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக 1 லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய அப்பாவி பொதுமக்கள் இந்த போராட்டத்திலே தங்களுடைய இன்னுயிர்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள், ஈகம் செய்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் அனைவரையும் இன்றைக்கு மாவீரர் தினத்திலே எல்லோரைக்கும் நாங்கள் தலை சாய்த்து வீர வணக்கத்தை செலுத்தி நிற்கின்றோம். எந்த சக்திகள் எங்களுடைய அடக்குமுறைகளை போட்டாலும் இவர்கள் மீது எங்கள் எந்த அனுமதியும் தேவையில்லை. எங்களுடைய மக்கள் நாங்கள் இந்த அஞ்சலியை செலுத்துவதனுடைய நோக்கம் இந்த எதிர்காலத்திலே தமிழினம் தன்னைத்தானே ஆளக்கூடிய ஒரு தீர்வை எடுக்க வேண்டும். நிரந்தர அரசியல் தீர்வு கிடைக்க வேண்டும். நடைபெற்ற போரிலே நடைபெற்ற இனப்படுகொலைகள், போர்க்குற்றங்கள், மானிடத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்ற கோரிக்கையிலே நாங்கள் இருக்க வேண்டும். மாவீரர்களுக்கும் வீர மறவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் அஞ்சலி செலுத்த மறப்போமாக இருந்தால் நாங்கள் விடுதலையை கோருவதற்கு தகுதியற்றவர்களாகவும், ஆகவே எங்களுக்கான ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைத்த பின்னரும் இந்த மாவீரர்களை நாங்கள் ஆண்டாண்டு காலமாக நினைவிலே போற்ற வேண்டும். இன்றைக்கு முடிந்தளவு தமிழர் தாயகத்திலே எந்தெந்த இடங்களிலே சாத்தியமோ அந்தந்த இடங்களிலே, பொது இடங்களிலோ அல்லது கோயில்களிலோ தேவாலயங்களிலோ வீடுகளிலோ நீங்கள் அவர்களை நினைத்து பிரார்த்தனை செய்வதன் மூலம் நாங்கள் ஒரு சபதத்தை ஏற்போம். தமிழ் இனம் தலை வணங்காது, தலை சாய்க்காது. நாங்கள் அரைகுறை அரசியல் தீர்வுகளை அற்ப எலும்பு துண்டுகள் வீசப்பட்டால் அதை முற்றாக நிராகரிப்போம். நிரந்தர அரசியல் தீர்வு காணும் வரை எங்களுடைய ஜனநாயக வழியான போராட்டம், இன்றைக்கு ஆயுத வழி போராட்டம் தான் மே 18ஆம் தேதி நசுக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய எங்களுடைய தேசிய இனத்தினுடைய விடுதலை போராட்டத்தை ஒருபோதும் ஒருவரால் நசுக்க முடியாது. தமிழர்களின் தாகம் தமிழீழ தாயகம்.